விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி அபக்கூக்கு அதிகாரம் 2. அபக்கூக்குக்கு ஆண்டவரின் பதிலுரை. நான் காவல் மாடத்தில் நிற்பேன், கோட்டை மேல் நின்று காவல் புரிவேன். என் வாயிலாக ஆண்டவர் என்ன கூறப்போகின்றார் என்றும் என் முறையீட்டுக்கு என்ன விடையளிப்பார் என்றும் கண்டறிவதற்காக காத்திருப்பேன். ஆண்டவர் எனக்கு அளித்த மறுமொழி இதுவே: காட்சியை எழுதிவை, விரைவாய் ஓடுகிறவனும் படிக்கும் வண்ணம் பலகைகளில் தெளிவாய் எழுது. குறித்த காலத்தில் நிறைவேறுவதற்காக காட்சி இன்னும் காத்திருக்கின்றது. முடிவை நோக்கி விரைந்து செல்கின்றது. ஒரு காலும் பொய்க்காது. அது காலந்தாழ்த்தி வருவதாக தோன்றினால் எதிர்பார்த்து காத்திரு. அது நிறைவேறியே தீரும். காலம் தாழ்த்தாது. இதை நம்பாதவரோ உள்ளத்திலே நேர்மையற்றவராய் இருப்பர். நேர்மையுடையவரோ தம் நம்பிக்கையினால் வாழ்வடைவர். நேர்மையற்றோருக்கு வரும் அழிவு. மேலும் செல்வம் ஏமாற்றிவிடும். ஆணவக்காரர் நிலைத்து நிற்க மாட்டார். அவர்களது பேராசை பாதாளத்தைப் போல் பரந்து விரிந்தது. சாவை போல் அவர்களும் போதும் என்று நிறைவு அடைவதில்லை. வேற்றினத்தார் யாவரையும் அவர்கள் தங்கள் பக்கம் சேர்த்து கொள்கின்றனர். மக்களினங்கள் அனைத்தையும் தங்கள் உடைமையாக்கிக் கொள்கின்றனர். ஆனால் தோல்வியுற்ற அனைவரும் அவர்கள் மேல் பழிமொழிகளையும் ஏளன பாடல்களையும் இப்படி புனைவார்கள். தமக்குரியது அல்லாததை தமக்கென குவித்துக் கொள்கின்றவர்களுக்கு ஐயோ கேடு! இன்னும் எத்துணை காலத்திற்கு இப்படி செய்வர்? அவர்கள் தங்கள் மேல் அடைமானங்களையே சுமத்திக் கொள்கின்றார்கள். உனக்கு கடன் கொடுத்தவர்கள் திடீரென எதிர்த்தெழ மாட்டார்களோ? உன்னை திகிலடையச் செய்கின்றவர்கள் விழித்தெழ மாட்டார்களோ? அப்பொழுது நீ அவர்களுக்கு கொள்ளை பொருள் ஆவாய். நீ பல நாட்டினரை சூறையாடினாய், மனித இரத்தத்தை சிந்தினாய். நாட்டுக்கும் நகர்களுக்கும் அங்கு குடியிருப்போர் அனைவருக்கும் கொடுமைகள் செய்தாய். இவற்றிற்காக மக்கள் இனங்களுள் எஞ்சியோர் யாவரும் உன்னை சூறையாடுவர். தீமையின் பழுவிலிருந்து தப்ப தான் வாழுமிடத்தை மிக உயரத்தில் அமைக்க தன் குடும்பத்திற்காக நேர்மையற்ற வழியில் பொருள் சேர்க்கிறவனுக்கு ஐயோ கேடு! உன் திட்டங்களால் உன் குடும்பத்திற்கு மானக்கேட்டை நீ வருவித்தாய். மக்களினங்கள் பலவற்றை அழித்தமையால் உன் அழிவை நீயே தேடிக்கொண்டாய்.
சுவரில் இருக்கும் கற்களும் உனக்கு எதிராக கூக்குரலிடும். கட்டடத்தின் உத்திரம் அதை எதிரொலிக்கும். இரத்த பழியால் நகரை கட்டி எழுப்பி அநீதியால் பட்டணத்தை நிலைநாட்டுகிறவனுக்கு ஐயோ கேடு. மக்களினங்களின் உழைப்பு நெருப்புக்கு இரையாவதும் வேற்றினத்தாரின் களைப்பு வீணாக போவதும் படைகளின் ஆண்டவரது திருச்செயல் அன்றோ? தண்ணீரால் கடல் நிரம்பி இருப்பது போல ஆண்டவரின் மாட்சியை பற்றிய அறிவால் மண்ணுலகு நிறைந்திருக்கும். அடுத்திருப்பவர் மீது கொண்ட சினத்தினால் அவர்களை குடி வெறியர்களாக்கி அவர்களது திறந்த மேனியின் அலங்கோலத்தை காணும் வரை குடிக்கச் செய்பவனுக்கு ஐயோ கேடு. நீ மேன்மை அடையாது ஏளனத்துக்கு ஆளாக்கப்பட்டிருப்பாய். நீயும் குடி, குடித்துவிட்டு தள்ளாடு. ஆண்டவரின் வலக்கையில் உள்ள தண்டனை கலம் உன்னிடம் திரும்பி வரும். அப்போது உன் மேன்மை மானக்கேடாய் மாறும். லெபனோனுக்கு நீ செய்த கொடுமை உன்மீது வந்து விழும். நீ வெட்டி வீழ்த்திய விலங்குகளே உன்னை நடுக்கமுறச் செய்யும். ஏனெனில் நீ மனித இரத்தத்தை சிந்தினாய். நாட்டுக்கும் நகர்க்கும் அங்கு குடியிருப்போர் அனைவருக்கும் கொடுமைகள் செய்தாய். சிற்பி செதுக்கிய சிலையாலும் வார்ப்படத்தில் வடிவெடுத்த படிமத்தாலும் பயனென்ன? அவை பொய்களின் பிறப்பிடமே. ஆயினும் சிற்பி தான் செதுக்கிய ஊமை சிலைகளாகிய கைவேலைகளிலே நம்பிக்கை வைக்கிறான். மரக்கட்டையிடம் விழித்தெழும் என்றும் ஊமை கல்லிடம் எழுந்திரும் என்றும் சொல்கிறவனுக்கு ஐயோ கேடு. அவை ஏதேனும் வெளிப்பாடு அருள முடியுமோ? பொன் வெள்ளியால் பொதியப்பட்டிருப்பினும் உள்ளே சிறிதளவும் உயிரில்லையே. ஆனால் ஆண்டவர் தம் புனித கோவிலில் வீற்றிருக்கின்றார். அவர் திருமுன் மண்ணுலகெல்லாம் மௌனம் காப்பதாக. அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.